Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஒன்பதாம் மாதத்தின் முதல் நாளில் உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்தி கொண்டு வருகிறார் இல்லையா? என்றால் அவர் தான் நம்மளை பாதுகாக்கிறார் இல்லைண்டா? எட்டு மாதங்களை முடிக்க முடியாத தேவன் கிருபை கொடுத்துருக்கார் இல்லையா? அவர் நன்றி செலுத்தணும் இல்லை, அவரை துதிக்கணும், அவரை சோத்தரிக்கணும், அவரை கனப்படுத்தணும். எந்த வேளையும் நீங்கள் அவரை நீங்கள் துதிக்கும் பொழுது தேவன் உங்கள் பேரில் பிரியமாக இருக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. கடந்து வந்த பாதையெல்லாம் திரும்பி பார்க்கும்பொழுது ஆண்டவர் நிறைய கரடுமுரடான பாதையிலெல்லாம் நம்மளை கொண்டு வந்தார் இல்லையா? இன்றைய தினம் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். செப்டம்பர் மாதம் முதல் நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். ஏனென்றால் ஓய்வு நாளாக இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால எல்லாரும் ஆலயத்துக்கு கிளம்பி நம்ம போகிறதுக்காக ரெடி ஆகிட்டோம் இல்லையா? அந்த நாளில் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுங்க. இதை மாதந்தோறும் நீங்கள் ஆலயத்துக்கு கடந்து போய் தேவனை நோக்கி பார்க்கிற வேளையிலே கர்த்தர் நமக்கு அதிசயங்களும் அற்புதங்களும் செய்கிறவராக இருக்கார். சரியா? நம்ம எல்லாரும் வாக்குத்தத்த செய்திக்கு ஆயத்தமாகறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நம் கண்களை மூடி தேவனை நாம் நோக்கி பார்க்கலாமா? எல்லாரும் கண்களை மூடுவோம், ஜெபம் செய்வோம். துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சி இந்த ஓய்வு நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமா செப்டம்பர் மாதம் முதல் தேதியை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிச்சு கொடுத்துருக்கிறீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் அனைவரும் ஒரு மனதோடு இந்த நாளை கூடி வந்திருக்கிறோம். நீங்க எங்களோட பேச போறீங்க. இந்த மாதத்தின் வாக்கு தத்தத்தை அப்பா நீங்க எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நீர் எங்களோட பேசுங்கப்பா. அடையாளை மறைத்து நீங்க வெளிப்படுவீராக. இன்றைய தினம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா தேவையும் நீங்க கர்த்தர் சந்திக்க வேண்டும் ராஜா. இந்த நாளை நீங்க பேசுங்கப்பா. யாரெல்லாம் என்னோட இணைந்து இந்த நாளை ஜெபிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் மேல ஒரு பலம் இறங்குவதாக. இப்பொழுதே கர்த்தர் அவர்களை தொடுவீராக. இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை கேட்க கர்த்தர் அவர்களை ஆயத்தப்படுத்த முடிய ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் நீர்தாமே இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்துங்க. இவ்வளோ போராட்டம் பிரச்சனை மத்தியில் இம்மட்டும் எங்களுக்கு நீங்க செய்த உங்களுடைய கிருபைக்காய் நன்றி, நன்றி, நன்றி ராஜா. தொடர்ந்து உங்களுடைய பிரசன்னம், உங்களுடைய கிருபை, மகிமை எங்களோடு இருக்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. எங்களை இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மோட பேச போற வார்த்தைக்காக ஆயத்தமாய் வந்திருக்கிறோம். நாம இந்த நாள் வாக்குத்தத்த செய்தியை நம்ம கேட்போமா? மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். மீகா ஏழு பதினைந்து. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்க. இந்த ஒன்பதாம் மாதம் ஒரு அதிசயத்தின் மாதம். கர்த்தர் சொல்றாரு, நீ எகிப்து தேசத்துல புறப்பட்ட போது இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்த தேவன், லட்சோப லட்ச ஜனங்களை நடத்தி கொண்டு வந்த தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அருமையான தேவனுடைய ஜனமே, நீ எகிப்து தேசத்துல புறப்பட்ட நாளில் நான் எப்படி ஜனங்களுக்கு அதிசயங்களை செய்து கொண்டு வந்தேனோ அதே மாதிரி நான் உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுவேன். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி கர்த்தரை கனப்படுத்துறீங்களா? அவரை துதிக்கிறீங்களா? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இந்த நாள்ல கர்த்தர் உங்களோட பேச போகிறார். ஏனென்றால் இது ஆசீர்வாதத்தின் மாதம். செப்டம்பர் மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம். ஏனென்றால் கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு அதிசயமானவர்களை செய்ய போகிறேன். ஒரு ஒரு நாளும் நான் செய்ய போறேன். ஒரு ஒரு நிமிஷத்திலும் நீங்கள் அற்புதங்களை அதிசயங்களை காண போறீங்க.
இந்த எட்டு மாதம் நடந்தது எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில பெற முடியாத காரியங்கள் நிறைய ஜெபம் பண்ணி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலையா, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா ஆண்டவர் இந்த மாதம் உங்களை திருப்தியாக்கி நடத்த போறார். ஆமென், ஹல்லேலூயா. திருப்தியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போறார். போதும் போதும் நாளுக்கு நிரப்ப போறார். பொக்கிஷங்களையும் புதையலையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது கர்த்தருடைய வார்த்தை, நீங்க விசுவாசிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆமென். பாருங்க, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை தம்முடைய தாசனாகிய மோசேவை கொண்டு அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்தார். காரணம் என்னன்னா, தேவன் அவர்களை நேசித்தார். அல்லேலூயா. அவர்கள் பிரியமா இருந்ததினாலே கர்த்தர் அவர்களை மீட்டு கொண்டு வந்தார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேவன் நேசிக்கிறார். அதனால தான் சொல்றாரு, நான் உன்னை ஜாதியாக்குவேன், பெரிய ஜாதியாக்குவேன் மகளே, உன்னை நான் பெருமைப்படுத்த போறேன் மகனே, உன்னை நான் கைவிட மாட்டேன், நான் உன்னோட இருப்பேன், உன்னை நான் நடத்தி கொண்டு போவேன், எப்படி கறவல் ஆடுகளை நடத்துறது போல நான் நடத்துவேன், உன்னோட நான் இருப்பேன், உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். இந்த மாதத்துல அநேக அற்புதம், உலகத்துல அநேகருக்கு போராட்டம் இருந்தாலும் இந்த வசனத்தை விசுவாசிக்கிற உங்களுக்கு தேவன் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமா இது கர்த்தருடைய வார்த்தை. விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்க. தேவனுடைய சமூகத்துல நீங்கள் மகிழ்ந்து களி கூற போறீங்க. ஏன்னா கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை இன்றைக்கு பார்க்க போறீங்க. உங்களை எகிப்தன் இனி உங்கள் முன்னால் நிற்பதில்லை, எந்த சத்துருவும் இன்றைக்கு உங்கள் முன்னால் நிற்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லாரையும் தேவன் கவிழ்த்து போட்டார். ஹல்லேலூயா. அதனால இனி யாரும் உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு வந்தபோது அவர்கள் பின்னாடியே பார்வோன் தொடர்ந்து வந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? அவன் தொடர்ந்து வந்து அவன் அவங்களோடு கூட இன்னைக்கு தொடர்ந்து வந்தபோது கர்த்தர் செங்கடலை பிளந்து தேவன் அவர்களை முற்றிலுமாய் கவிழ்த்து போட்டார். ஹல்லேலூயா. காரணம் என்னன்னா, தேவன் தம்முடைய பிள்ளைகளை எப்படி நேசித்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை அவர் செய்திருப்பார். பாருங்க, இந்த நாளில இவை எல்லாவற்றையும் நம்ம படித்து பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். கர்த்தர் நமக்கும் செய்யும்படியா காத்திருக்கிறார். என் தேவன் இந்த நாளில எனக்கும் செய்வார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும்தான் தேவனா, எனக்கு தேவன் இல்லையா? நான் அவரை விசுவாசிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார் என்று சொல்லி நீங்க நம்பணும். நீ செங்கடல்ல பார்வோனுடைய சேனைகளை முற்றிலுமா கவிழ்த்து போட்டார். இஸ்ரவேல் ஜனங்களையோ கர்த்தர் பாதுகாத்தார். பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் அவங்க வாழ்க்கையில் நடந்துச்சு இல்லையா? ஏனென்றா இந்த பக்கம் பார்வோன், அந்த பக்கம் செங்கடல், ரெண்டுத்துக்கும் மத்தியில அவங்க நின்று கொண்டிருக்கிறாங்க. என்ன செய்ய போறதுன்னே தெரியல. கர்த்தர் மோசேகிட்ட சொல்றார், நீ கவலைப்படாத, இன்றைக்கு நான் செய்யும் ரட்சிப்பை பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு காரியம் செய்ய போறேன் பாருங்க, இன்று கண்ட எகிப்தனே இனி நீங்க காண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறாங்க. தேவன் அவர்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை செய்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து அவங்களோட வாழ்க்கையில செய்து கொண்டே வராரு. இந்த நாள்ல நாம ஒரு சில வார்த்தைகளை நம்ம தியானித்து இன்றைக்கு நம்ம முடிக்க போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதம் அதிசயத்தின் மாதம். நீங்க வந்து என்ன செய்யணும்னா, இந்த யாத்திரையாகமம் முழுவதும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி புறப்பட பண்ணின நாள்ல இருந்து அவர்களை கானான் தேசத்துக்கு கொண்டு வந்த வரைக்கும் நீங்க நல்லா படிச்சு பாருங்க. ஆண்டவர் உங்களோட பேசுகிறவரா இருக்கிறார். அவர் செய்த அதிசயங்கள் எண்ணி முடியாதது, அளவிட முடியாத அதிசயம். ஒரு ஒரு நிமிஷமும் அப்பப்போ அவங்களை பாதுகாத்து கொண்டே இருந்தார். அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் அவங்களோடு கூட இருந்தது. ஏனென்றால் பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். ஏனென்றால் ஏறக்குறைய ஆறு லட்சம் பேர் புருஷர்கள் கடந்து வந்ததா வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. பல லட்சம் பேருக்கு அவங்களுக்கு எங்கிருந்து வெளிச்சம் காணப்பட முடியும் இல்லையா?
கர்த்தர் பாருங்க, அவரே நித்திய வெளிச்சமா இருந்தார் பாருங்க. அவருக்கு பகலிலே ஆண்டவர் என்ன பண்ணாரா, மேக ஸ்தம்பத்தை கொடுத்தாராம் பாருங்க. ஏனென்றால் அவங்க எப்படி டென்ட் போட்டு தங்கி இருக்க முடியும்? எத்தனை பேர் எங்க போய் தங்குவாங்க, என்ன செய்வாங்க? இப்ப நம்மளாம் ஒரு எங்கன்னா போனோம்னா தங்குறதுக்கு எல்லா வசதியோட போவோம். அவர்கள் வனாந்திர வழியாய் தேவன் அவர்களை கொண்டு வந்துட்டார். அப்ப பாருங்க, அவங்க எல்லாரும் அப்படியே வனாந்திரத்துல தான் அவங்க தங்கணும், அங்கதான் படுத்துக்கணும், அங்கதான் எல்லாம் சாப்பிடணும், எல்லாமே அங்கதான் செய்யணும். அப்ப அவங்க என்ன செஞ்சாரா, மேக ஸ்தம்பம் அப்படின்னா வெயில் உஷ்ணமே தெரியாதபடி மேகம் அப்படியே மூடி இருந்தது. எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் பாருங்க. காலை வேளையில எல்லாம் மேகஸ்தம்பம், இரவுல என்ன செய்யும், இருட்டாயிட்டா வெளிச்சம் வேணுமே. எவ்வளவு நேரம் அந்த மெழுகுவத்தி இதெல்லாம் வெளிச்சத்துக்கு நம்ம செய்ய முடியும்ல. வனாந்திர பாதை, ஏன்னா அவர்களோ அப்படியே கடந்து வந்தாங்க. அப்ப பாருங்க, அவங்ககிட்ட என்ன ஆயத்தம் இருந்திருக்கும். அப்ப பாருங்க, தேவன் அவர்களுக்கு என்ன செஞ்சார், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் வெளிச்சமாய் தேவன் அவர்களோடு இருந்தார். விசுவாசிக்கிறோம் ஆமென் சொல்லுங்க. இவையெல்லாம் எப்படிப்பட்ட அதிசயங்கள் பாருங்க. இது எல்லாவற்றையும் யாருக்காக யார் செய்தது? கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்ததனால, அவர்களை பிரித்தெடுத்து ஆசீர்வதிக்க விரும்பினதினாலே இவை எல்லாவற்றையும் செய்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்க குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த நாளில கர்த்தர் கைவிட மாட்டார், அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டாரு. அவர் சொன்னபடியே இன்றைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பிரகாரம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். எகிப்து தேசத்துல புறப்பட்ட நாள் நடந்த மாதிரியே ஆசீர்வாதம், அதே மாதிரி அதிசயம் வாழ்க்கையில செய்யப்படுற மகளே, நீ எனக்கு செங்கடல் நிக்குது, எனக்கு இதை இது எனக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு, இதை பிளந்து கொடுக்க யாருமே இல்லை நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அமலேக்கரை கர்த்தர் விலக்கி போட்டார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நேசித்தபடியினாலே அவர்களை தேவன் கைவிடவே இல்லை, அவர்களை கரம் பிடித்து நடத்தினார். ஒரு ஒரு நிமிஷமும் அவங்களுடைய உட்கார்தல் எழுந்திருக்கிறதையும் கர்த்தர் பார்த்தார். ஆனாலும் இன்றைய தினத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை குறித்து நம்ம தியானித்து முடிக்க போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் செய்த நன்மைகள், இனி வரும் நாட்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற அதிசயமான காரியங்கள் எவையெல்லாம் எனக்கு செய்ய போறார், நான் என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறேன், எப்படி என் வாழ்க்கையை நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க தான் முடிவெடுக்கணும். தேவனுடைய சமூகத்துல நீங்க உட்கார்ந்து வேதத்துல வசனங்களை ஆராய்ந்து அறிந்து படிங்க. பைபிளை புரட்டி புரட்டி நல்ல வேதத்தை நல்லா படிக்கணும். வசனங்கள்ல ஒன்றுலையும் கர்த்தர் வார்த்தையில வல்லமை வச்சிருக்காரு. எல்லாவற்றுக்கும் ஜீவன் உண்டு. ஒரு ஒரு வார்த்தையும் நிறைவேறத்தக்கதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறார். இந்த வசனத்தை நீங்க தினந்தோறும் படிக்கணும். ஆண்டவரே, எகிப்து தேசத்துல புறப்பட்ட நாள்ல அந்த ஜனங்களுக்கு செய்த நன்மைகளை, அவர்களுக்கு செய்த அதிசயத்தை எனக்கு செய்யுங்கப்பா அப்படின்னா நம்ம எவ்வளவோ காரியங்களை தேவன் செய்ய காத்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? இன்றைய தினத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போறார். இந்த மாதத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிரம்பி வழிகிறதா இருக்க போகுது, பொங்கி வழிகிறதா இருக்க போகுது. நிச்சயமாய் தேவன் உங்களை நடத்துவாராக. ஒரு சில வசனங்களை நம்ம தியானிக்கலாமா? யாத்திரையாகமம் பதினாறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்க கேட்போமா? அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வர்ஷிக்கப்படுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாய பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். ஆறாம் நாளிலோ அவர்கள் நாள்தோறும் சேர்க்கிறதை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் சேர்த்து அதை ஆயத்தம் பண்ணி வைக்க கடவர்கள் என்றார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, எகிப்து தேசத்துல புறப்பட நாளில் பண்ணின அதிசயத்துல இதுவும் ஒரு பெரிய அதிசயம். ஏனென்றால் முக்கியமா மனுஷனுடைய வாழ்க்கையில ஒண்ணு தேவை என்னன்னா ஆகாரம் இல்லையா? என்ன இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு உலகம். ஏனென்றால் ஆகாரம் இல்லாம மனுஷனால வாழ முடியாது. பாருங்க, ஆண்டவர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க முடிவு செய்தார். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த செங்கடலை பிளந்ததுக்கு அப்புறம், ஏன்னா அவங்க அந்த மா, அதாவது அவங்க பிசைந்த மா புளிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்த விட்டு அவங்க கடந்து வராங்க. ஏன்னா எகிப்தை விட்டு பாருங்க, வழியில அவங்க பிரயாணத்துக்காக எதையுமே அவங்க ஆயத்தப்படுத்தலை. ஏறக்குறைய அவங்க ரெண்டு மூன்று நாள் பயணத்துல அவங்க ரொம்ப நெருக்கப்படும் போது கர்த்தர் வந்து அவர்கள் வனாந்திரத்துல மாறாவி நீர் கசப்பா போயிருது. அந்த இடத்துல ஆண்டவர் அவர்களுக்கு ஜீவ நீரூற்றா மாற்றி தரார். அதன் பிற்பாடு அவங்க ஏலிமுக்கு வந்த போது பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்சம் பழ மரங்களையும் ஆண்டவர் காட்டுறார். அதுலயும் அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றார். ஆனாலும் அவைகள் இவைகளுக்கு போதாது இல்லையா? அப்பதான் ஜனங்க எல்லாரும் மோசேட்ட கேட்கிறான், ஐயா எங்களை கொண்டு வந்தீங்க, இப்ப நான் எகிப்துல இருந்தாலும் அடிமையா இருந்தாலும் ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கஷ்டம் இருக்காது. ஆனா இப்ப நாங்க இங்க வந்திருக்கிறோமே, எங்களுக்கு ஆகாரம் எப்படியா இருக்கும், நாங்க என்ன செய்வோம், நாங்க சாப்பிட என்ன செய்வோம் என்று சொல்லி ஜனங்கள் கேட்கிற போது அப்போதான் கர்த்தர் மோசேயோட பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை நடத்துவேன், என் ஜனங்களோட நான் உடன்படிக்கை பண்ண போறேன். அவர்கள் சொல்றாரு பாருங்க, நான் அவங்களுக்கு அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். எப்படின்னா ஆகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். எப்படி கொடுப்பாரு? ஆண்டவர் நினைச்சாருன்னா வானத்திலிருந்து கொடுப்பாரு. அதை தான் அவங்களுக்கு செய்தார். இந்த மாதத்தில் ஆண்டவர் பரம மன்னா மாத்திரம் அல்ல, உலக பிரகான ஆசீர்வாதத்தை கர்த்தர் பொழிய போகிறார். எப்படி பரத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது. விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்க. என் பிள்ளைகளுக்கு நான் டெய்லி சாப்பாடு கொடுப்பேன். எப்படின்னா வானத்திலிருந்து மன்னாவை கொடுக்க போகிறேன். இந்த வேத பகுதியை நீங்க பதினாறாம் அதிகாரத்தை முழுவதுமா நீங்க வீட்டுல நல்லா வாசித்து பாருங்க. கர்த்தர் உங்களோட பேசுகிற தேவனா இருப்பார். பாருங்க, தேவன் எப்படி அவர்களுக்கு போஷிக்கிறார் பார்த்தீங்களா? ஆகாரத்தின் தேவைகளை சந்திக்கிறார். ஏனென்றால் இத்தனை லட்சம் பேரும் சாப்பிடணும். ஆண்டவர் பார்த்தார், எப்படி அவர்களை நான் போஷிக்க முடியும் இல்லையா? அதனால் அவர் ஒரு முடிவெடுத்தார். அவர்களுக்கு காலையில ஆஹ் மன்னாவை கொடுக்கிறார். ஏன்னா வானத்திலிருந்து மன்னா இன்னைக்கு அப்படியே விழும். அந்த மன்னாவை எடுத்துக்கொண்டு வந்து அவங்க சாப்பிடணும். அப்படியா காலை வேளையில. மாலை வேளையிலே அவர்களுக்கு காடைகளை தேவன் கொடுத்தார் ஆகாரமாய். பாருங்க, ரெண்டு வேளையும் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தினார். அதனாலதான் அதிசயமானவர்களை செய்கிற தேவன். இது மிகப்பெரிய அதிசயம். பைபிள்ல நிறைய காரியங்கள் தேவன் அதிசயம் செஞ்சிருக்கார். ஆனால் வானத்திலிருந்து பிள்ளைகளை போஷித்தது, அப்பத்தை கொடுத்து போஷித்தது மிகப்பெரிய அதிசயம். அந்த அதிசயத்தை தான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறார். ஏனென்றால் அடையாளம் இன்றி யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றார், இல்ல நானே உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன் மகளே, என்னுடைய கரம் தான் இந்த மாதத்துல வெளிப்பட போகிறது. விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்க. நான் எப்படி அந்த ஜனங்களை நேசித்தேனோ அதே மாதிரி தான் உன்னை நான் நேசிக்கிறேன். உண்மையால நான் பிரியமா இருக்கிறவனை நான் கைவிட மாட்டேன், உனக்கு வேண்டியவற்றை நான் உதவி செய்வேன் அப்படின்னு இந்த மாத்திரை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த பதினாறாம் அதிகாரத்திலே பதிமூன்று பதினான்கை நான் வாசிக்கிறேன்.
சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றிலும் பனி பெய்திருந்தது. பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த அப்பமும் இறைச்சியும். எனக்கு அருமையானவர்களே, இதை தேவன் ஒரு நாள் மட்டும் கொடுக்கல, இன்றைக்கு மட்டும், இந்த மாசம் மட்டும் இல்லை, அவர் வருஷம் ஃபுல்லா மாத்திரம் இல்லை, அவர்கள் கானான் தேசத்தை சுதந்திரிக்கிற வரைக்கும் இந்த மன்னாவையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம் இல்லை. இன்னைக்கு மனுஷங்க நம்மளாம் கூட நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா, ஒருவேளை சொந்தக்காரங்க யாராவது வருவாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இன்னைக்கு நல்ல ஒரு ஆகாரம் கொடுப்போம். ஒருவேளை ஒரு நாள் வந்துட்டு போறவங்க இருப்பாங்க. சில நேரங்கள்ல ஒரு வார காலம் தங்கி ஏன் ஏதாவது படிக்கிறதுக்காக வந்திருந்தால், இல்லை வெளிநாடுகள்ல இருந்து ஏதாவது வந்து ஒரு மாத காலம் கூட தங்கி தாபரிக்கிற ஒரு சில உறவினர் கூட இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு பிற்பாடு பாருங்கன்னா அவங்க போயிடுவாங்க. அதுக்கு பிற்பாடு நம்மளால அவங்கள போஷிக்க முடியாது. ஏனென்றால் என் கூடவே இருந்து நான் உங்களையே பார்த்துக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு மனிதனுடைய இருதயம் அப்படி இல்லை. ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. ஆண்டவர் பாருங்க, நாற்பது வருஷம் அளவும் தம்முடைய பிள்ளைகளை போஷித்தார். அல்லேலூயா. இது இப்பேற்பட்ட ஒரு அதிசயம் பாருங்க. ஒரு நிமிஷம் ஒரு நாள் கூட ஆண்டவர் தவற விடல. எந்த நாளிலும் அவர்களுக்கு ஆகாரம் இல்லாமல் போகல. அவர்கள் உண்மையாவே அந்த வசன அந்த அதிகாரத்துல கடைசி வசனத்தை நம்ம படிப்போம்னு சொன்னா முப்பத்தைந்தாவது வசனத்தை நான் படிக்கிறேன்னு கேளுங்க. இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வருமட்டும் நாற்பது வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்க. தேவன் பாத்தீங்களா எவ்வளவு கரெக்டா இருக்காரு பாருங்க தம்முடைய பிள்ளைகள் மேல. ஏனென்றால் உங்களுக்கும் கர்த்தர் அப்படிதான் செய்ய போறாரு. எகிப்து தேசத்துல புறப்பட்ட நாளில நானுடைய பிள்ளைகளுக்கு மன்னாவை பொழிந்து காடையை கொடுத்து அதிசயத்தை செய்தா மாதிரி உன் வாழ்க்கையில நான் செய்ய போறேன் மகளே, உனக்கு அடையாளம் என்று வரப்போகுது. பனியை போல நான் பொழிய செய்ய போறேன். உனக்கு திரளான ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை மாத்த நான் கொடுக்க போகிறேன். நீ விசுவாசிப்பாயானால் தேவனுடைய மகிமை காண்பாய். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாமே கூடும், நடக்கும். அதாவது நீங்க நம்பணும், கர்த்தர் எனக்கு செய்ய முடியும், இந்த தேவன் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அவர்கள் தேவன் அல்ல, என்னுடைய தேவன். அவர்களுக்கு மாத்திரம் தேவனா, எனக்கும் தான் தேவன், என்னையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த நாளில தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. இந்த ஓய்வு நாளே நமக்கு தொடங்குறதுனால உண்மையா அவர் ஆசீர்வதிக்கப்பட்டதுதான். ஏனென்றா இன்றைய தினம் நம்ம ஆலயத்துல கடந்து சென்று எல்லாரும் நாம் தேவனை தொழுது கொள்வோம் இல்லையா? கர்த்தருடைய நாமத்தை துதிக்க போறோம். இன்றைக்கு நல்ல சந்தோஷமாய் ஆண்டவரை கம்பீரித்து பாடுங்க. ஆண்டவரே, எனக்கு அதிசயமானவர்களை செய்தீரப்பா, நீங்க எனக்கு செய்ததுக்காக நன்றி ராஜா என்று சொல்லுங்க. மாதம் முழுவதும் ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு அதிசயத்தை செய்ய போறார். உங்களுக்கு குறைவே இல்லை. இந்த மாதம் ஆகாரத்துக்கோ பணத்துக்கோ குறைவு கிடையாது. கர்த்தர் தமது பொக்கிஷ சாலையாக வானத்தை திறப்பார், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறார். நான் உனக்கு கடன் கொடுக்கிற மாதிரி தான் வைப்பேன், கடன் வாங்க விட மாட்டேன். உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், வறுமையை கொடுக்க மாட்டேன், உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா?
ஒரு ஆமென் சொல்லுங்க. வார்த்தையில வல்லமை இருக்கு. இந்த வல்லமையான வார்த்தையை நீங்கள் நம்ப வேண்டும். இந்த மாதத்தில தேவன் எனக்கு வேண்டியது செய்ய போறார். ஏன்னா அதிசயங்களை செய்கிற தேவன் இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை என் வாழ்க்கையில செய்ய போறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நாற்பது வருஷம் போஷித்தது உண்மை என்றா என் வாழ்க்கையில தேவன் எனக்கு செய்ய மாட்டாரா என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கணும். அவர்களுக்கு செய்த அதே மாதிரி ஒரு ஆசீர்வாதம், அதே அற்புதத்தை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் செய்ய முடியாது தேவன் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறோம், ஆமென் சொல்லுங்க. அதிசயத்தை காண போறீங்க. இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை அற்புதத்தை காண போறீங்க. கர்த்தர் செய்ய போகிறார். அவருடைய கரம் உங்களோடு இருக்கிறதை நீங்க பார்க்க போறீங்க. உங்களோடு இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்க போறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை, ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் நம்புவீங்கன்னா இன்றைய தினத்துல தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, அவர்களுக்கு காடையை கொடுத்தாரு, மன்னாவை கொடுத்து போஷித்தார். அது மாத்திரமல்ல, வழிநெடுக அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை அதை அப்பப்போ கொடுத்தார். அவர்கள் அடிக்கடி முறுமுறுத்தாங்க. இன்றைக்கு நம்ம கிட்ட முறுமுறுக்கிற ஒரு காரியம் இருக்குதுல்ல, ஆண்டவரை உடனே ஒரு காரியம் நமக்கு உடனே நடக்கலன்னா உடனே ஆண்டவரே நான் அப்படி ஆயிட்டேனே, எனக்கு எதுவுமே செய்யலையே, அப்பா எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டார், ஆண்டவர் என்னை சோதிக்கிறார் நம்ம சொல்றோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போலதான் நாமும் அடிக்கடி நீங்களும் ஒருவேளை முறுமுறுக்கிற ஒரு குணம் இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. ஆண்டவருக்கு முன்பாய், கர்த்தருக்கு முன்பாய் இனி அப்படி இராதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் அழைத்தவர் உங்களை தாயின் கர்ப்பத்திலே உன்னை தெரிந்து கொண்டார். அவர் விட மாட்டார். அவர் எந்த நிமிஷமும் அவர் கைவிட மாட்டார். ஒருவேளை இன்னைக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காத மாதிரி தெரியும். ஆனா கர்த்தருடைய சித்தத்தை நாளில ஆண்டவர் என்றைக்கு அதை உனக்கு கொடுக்க சித்தமா இருக்கிற அந்த நாள்ல கர்த்தர் அதை உங்க கையில கொடுப்பார். அல்லேலூயா. நிச்சயமா அது உங்க கையில வந்து சேரும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நீங்க நம்பணும். அதிசயத்தை காண செய்வேன்னு சொல்லியிருக்கீங்களாப்பா, எனக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தது போல என்னுடைய வாழ்க்கையில செய்யுங்கப்பா. வனாந்திர போல என் வாழ்க்கை இருக்குது ராஜா. வனாந்திரத்தை வயல்வெளியா மாத்தக்கூடிய வல்லமுள்ள தேவன் நீர் அல்லவா ராஜா, எனக்கு செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க தேவனை நோக்கி முறையிடும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாய் தேவன் செய்து முடிப்பார். கர்த்தரால் ஆகும், என் தேவனால் ஆகும். எதை குறித்து நீங்க கலங்காதீங்க. விசுவாசத்துல பலப்படுங்க. இந்த மாதத்திலே உன்னை நான் அதிசயங்களை காண செய்வேன். அல்லேலூயா. இந்த நாளில தேவன் சொன்னபடி உங்களை நடத்துவாராக. நீங்கள் தொடர்ந்து இந்த வேத வசனத்தை நீங்க நல்லா படிங்க. கர்த்தர் உங்களோட பேசுவார். நாம் ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, எங்களோட நீங்க பேசுறீங்க ஆண்டவரே, அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லி எகிப்து தேசத்துல புறப்பட்ட போது நடந்த அதே அதிசயங்களை அற்புதங்களை இந்த மாதத்துல எங்களுக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. நான் உங்களை விசுவாசிக்கிற ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளாக எல்லாருக்கும் ஆண்டவரே ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க அவங்க மேல உங்க கரத்தை நீட்டுங்கப்பா. இந்த நாளை என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதர ஒவ்வொரு பிள்ளைகளோட உங்க கரம் நீட்டப்படுவதாக. கர்த்தர் நீ சொன்ன வாக்கு தத்தங்களை வார்த்தைகளை அவர்கள் மேல் நிறைவேற்றுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை அந்த பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. அதிசயத்தை இன்றைக்கு காணட்டும் ஆண்டவரே. செப்டம்பர் மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் அவளுக்கு இருக்கட்டும் ஆண்டவரே. பழையெல்லாம் ஒழிந்து போகட்டும் அப்பா. எல்லாவற்றையும் புதிதாக்குங்க ஆண்டவரே. பண தேவையில்லை, பொருள் தேவையில்லை சந்திங்க. எல்லா கடன் பிரச்சனை எடுத்து போடுங்க. மனக்கவலை எடுத்து போடுங்க. வியாதிகளை எடுத்து போடுங்க. வேதனைகளை எடுத்து போடுங்க ஆண்டவரே. சந்தோஷத்தை சமாதானத்தை என் தேவன் கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தையை நம்பி ஆண்டவரை விசுவாசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே எல்லா தடையும் தேவன் உடைங்க. உலகத்தில் எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளாலே எங்களை இம்மட்டும் நடத்தி சுமந்து தப்பு வைக்கிறீங்க. இனிமேல் அப்படி செய்ய நல்லவராய் வல்லவராய் எங்களோடு கூட இருக்கிறா இருக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடர்ந்து உங்களுடைய கிருபை உங்களுடைய மகிமை எல்லாரோடும் இருக்கட்டும் அப்பா. என் தேவன் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் ஒரு குறை வராதபடி நிறைவான ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு நீருமது நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும்படி ஜெபிக்கிறப்பா. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எங்களுடைய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமா இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்காவது ஜெப உதவி தேவைப்படுவோர் என்னோடு கூட தொலைபேசியின் வழியாகவோ அல்லது நேரடியாகவோ என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.